வணக்கம் நண்பர்களே. கதை நேரம். தலைப்பு நட்பு. ஆழம் தெரியாமல் காலை விடுறதும் தப்பு, ஆராயாமல் நட்பு செய்கிறதும் தப்பு. நட்புனா ஏதோ திடீர்னு வந்துடுற ஒன்று இல்லை. இந்த காலத்தில் அப்படி திடீர்னு நட்பு வந்துடுறத நாம் பார்க்கலாம். அது நட்பு இல்லை, நாடகம். தனியாக இருக்கிறப்ப ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருப்பான். நேரில் பார்த்துட்டான்னா நெடுநாளாக தவிச்சுக்கிட்டு இருந்தவனை மாதிரி ஓடி போய் கட்டி பிடிச்சிக்குவான். பிசிராந்தையாரும் கோப்பெருஞ்சோழனும் மறுபடியும் பிறந்து வந்திருக்கோம்னு ரெண்டு பேருமே சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தன் காலை இன்னொருத்தன் எப்படி வாரி விடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஆராயாமல் நட்பு செய்கிறத விட கெடுதி எதுவும் இல்லைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஒரு காட்டில் ஒரு ஓநாயும் நரியும் இருந்துச்சு. அதுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கிடைக்கல. ரொம்ப நாளாக பட்டினி. இப்படியே எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? ரெண்டும் கூடி யோசனை பண்ணிச்சு. உழுதுண்டு வாழறதை விட தொழுதுண்டு வாழறது சுலபமாக இருக்கும் போல் தோணுச்சு. அந்த நேரத்தில் புலி ஒன்று அந்த பக்கமாக வந்துச்சு. ஓநாயும் நரியும் உடனடியாக ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அதாவது அந்த புலியை மெதுவாக சிநேகிதமாக பிடிச்சிட்டா என்ன, அது மாதிரி ஒரு பலசாலி நமக்கு நண்பனாக இருந்தால் எல்லாமே சுலபமாக நடக்குமே. இது ரெண்டும் போய் அந்த புலிக்கிட்ட சொல்லிச்சு, நாம் மூணு பேருமே ஒரு தாய் மக்களாக இருப்போம், சகோதர பாசத்தோட வாழுவோம், எந்த இறை கிடைச்சாலும் அதை மூணு பேரும் பங்கு போட்டு சாப்பிடுவோம், என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னது. புலியும் ஓகேன்னு சொல்லிடுச்சு. அவ்வளவுதான். திடீர்னு மூணும் ஒன்று ஒன்று கட்டி பிடிச்சிக்கிடுச்சு. ஏதாவது இறை கிடைக்குமான்னு மூணும் தேடிக்கிட்டு போச்சு. ஒரு மான் குட்டி அதுங்க கண்ணில் பட்டுது. மூணுமா சேர்ந்து குபீர்னு அந்த மான் மேலே பாஞ்சுது. அடித்து போட்டுடுச்சு. இறை கிடச்சாச்சு. இனிமே அதை பங்கு போடணும். ஓநாய்க்கு பசி தாங்கலை. வாயை கெட்டியாக மூடிக்கிட்டு உட்காந்துட்ருக்கு. புலி அதை பார்த்து, ஓநாயே, இந்த மானை நாம் மூணு பேருக்கும் பங்கு போட்டு கொடுன்னு சொல்லிச்சு. சரின்னு ஓநாயி ஒத்துக்கிட்டு அது சொல்லிச்சு, புலியாரே, நீங்களாம் எங்களுக்கு தலைவர், எஜமானர், அதனால் இந்த மானோட தலை உங்களுக்கு, இந்த நரி வேகமாக ஓடக்கூடியது, அதனால் மானோட கால் இந்த நரிக்கு, மீதி இருக்கிறது உடம்பு, அதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிச்சு. ஓநாய் இதை சொல்லி வாயை மூடலை. அதுக்குள்ள புலி அது தலையில் ஓங்கி நங்குன்னு ஒரு அடி கொடுத்துச்சு. தாங்க முடியாத வலி. ஓநாயி ஊளையிட்டுக்கிட்டே கீழே உருண்டுது. ஏற்கனவே பசி வேற, என்ன செய்யும்? புலி அதுக்கப்புறமா நரி பக்கம் திரும்பி நீ பங்கு போட்டு கொடுன்னுது. நரியும் சரின்னு சொல்லிவிட்டு எழுந்திருச்சு நின்னுது. புலியாரே, இந்த மானோட தலை உங்களுக்கு தான் சேரணும். ஏன்னா நீங்கள் தான் எங்கள் தலைவர். மானோட உடம்பும் உங்களுக்கு தான். ஏன்னா எங்களை ஒரு தந்தையை போல் காப்பாற்ற போகிறது நீங்கள் தான். மானோட காலும் உங்களுக்கு தான். ஏன்னா எந்த நேரமும் எங்களுக்காக அலைஞ்சி பாடுபட போகிறது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிச்சு நரி. புலிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நரியே, உனக்குத்தான் அறிவு ஜாஸ்தி. நமக்கு கிடைச்ச இந்த இறைய பாகுபாடு இல்லாமல் இவ்வளவு பக்குவமாக பங்கு போட நீ எங்கே பாடம் கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்டுது. நரி சொல்லிச்சு, எஜமானரே, வேற எங்கேயும் கற்றுக்கலை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓநாய்க்கு நீங்கள் பாடம் கற்பிச்சிங்க, அதை பார்த்துட்டு தான் நான் கற்றுக்கிட்டேன். நான் இவ்வளவு புத்திசாலியாக ஆனதுக்கும் நீங்கள் தான் காரணம். அந்த பெருமையும் உங்களுக்கு தான்னு சொல்லிடுச்சு. ஆராயாமல் நட்பு வச்சுக்கிட்டா இப்படித்தான் பேச வேண்டியிருக்கும். வேற என்ன செய்யறது? சிரிக்க சிந்திக்க வேறு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.